ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும் காலகட்டம் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையா பாருங்க. சரி, கோச்சாரத்துல வந்து ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் காலகட்டம் வந்து கொஞ்சம் போராட்டமான காலகட்டமா தான் இருக்கும். வாழ்க்கையில வந்து கொஞ்சம் போராட வேண்டி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் காலகட்டம் நம்ம வணங்கக்கூடிய இறைவன் ராமனே வந்து வனவாசம் போனார் அப்படிங்கிறதா ஒரு கணக்கு. அப்போ இந்த மாதிரி அமைப்பு இறைவனுக்கே அந்த அமைப்பு இருக்கு அப்படின்னாச்சுன்னா, சாதாரண மனித ஜென்மத்தில் பிறந்த நம்மளுக்கு மட்டும் இறைவன் அந்த கிரகங்கள் விட்டு வைக்குமா என்ன? கண்டிப்பாக நம்மளுக்கும் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தெள்ள தெளிவாக கொடுக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிப்படி அவர் யோகமான நிலையில இருந்து ஜென்ம ராசியில வந்து இருந்துட்டா கூட பெரிதளவு தாக்காது. அதே 8ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டு அவர் வந்து ஜென்ம ராசியில அமரும் பொழுது கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை கொடுப்பார். தொழில் போராட்டம், குழந்தைகளால் போராட்டம், கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு இழப்பு, சரிங்களா, கௌரவ அந்தஸ்து பாதிப்பு, பொருளாதார இழப்புகள், அதே சமயத்தில் தங்க நகை அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் வாங்குற சூழல், இப்படி ஏதோ ஒரு சூழல்ல வந்து கோச்சாரங்கள்ல வர்ற அந்த 13 மாத காலகட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை கொடுத்தே தீர்வார். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், கோச்சாரத்துல குரு பகவான் வந்து சுபக்கிரகமாகி அவர் நம்ம ராசியில உட்கார்ந்துட்டார், நம்ம சிறப்பு நினைச்சிட்டு இருப்போம். அவர் சிறப்பு தான். அவர் குரு பகவான் வந்து உங்க ராசியில வந்து அமர்றார் அப்படின்னா, இறைவன் உங்கள் ராசியிலே உங்கள் உடம்பிலே வந்து அமர்றான்னு கணக்கு எடுத்துக்கலாம். கரெக்ட். அந்த இறைவன் என்ன சொல்ல வர்றான், இந்த பிரபஞ்சப்படி அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறது தான் இப்ப கணக்கு. நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். 9ஆம் இடங்கிறது தானம், 12ஆம் இடங்கிறது விரயம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் சன்னிதானம், 12ஆம் இடம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு உண்டான இறந்தவங்களுக்கு உண்டான அமைப்பு. அந்த இந்த இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் ஏதோ ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருப்பார்ல. இப்போ 9 12 அப்படிங்கிறது பிரபஞ்சத்துல எல்லாருக்கும் பொதுவான கணக்கு. ஆனால் உங்கள் ராசி, அதாவது இப்ப ரிஷப ராசி கணக்கு எடுத்து பாருங்க, அங்கதான் கோச்சாரத்துல குரு பகவான் வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ராசியில பிறந்த ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் குரு பகவான் உங்கள் ஜனன ஜாதகத்துல வந்து அந்த அமைப்புல வந்துடுறாரு. கோச்சாரத்துல வந்து ராசியில உட்காரும் பொழுது இந்த காலகட்டத்துல ரிஷப ராசி பிளஸ் லக்கணம் கூட அப்பப்ப செயல்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பக்கத்துல ரிஷப ராசியில பிறந்தவங்க இருக்கிறாங்களா, உங்க குடும்பத்துல இருக்கிறாங்களா, செக் பண்ணி பாருங்க. இந்த காலகட்டம் உங்கள் சொந்தம் பந்தம் என்று சொல்லக்கூடிய உற்றார் உறவினர் சொந்தத்துக்குள்ள நீங்கள் வந்து அடிக்கடி கர்ம காரியங்கள் நடந்து போச்சு அப்படின்னு நீங்க கலந்துக்கிறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார். கிட்டத்தட்ட அவர் உள்ள வந்து 10 மாசம் ஆச்சா, இந்த 10 மாசத்துல கிட்டத்தட்ட நீங்க 2-3 அமைப்பையாவது உள்ள போய் கலந்துருப்பீங்க. சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா.
அவங்க குடும்பத்திலே நடந்துகிட்டு இருக்கும், அவங்க குடும்பத்திலே அவங்க வீட்டிலேயே நடக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ரிஷப ராசியில இப்போ. அப்ப இதை கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா, குரு பகவான் 8ஆம் அதிபதியாகி லாபாதிபதியாகி அவர் வந்து ராசியில உட்கார்ந்துடுறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய ரிஷப ராசியில இருந்தவங்க சொல்லிட்டு இருக்கேன் இப்போ, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குடும்பம், அது லாபத்துக்கு அதிபதி ஆயிடுறாரா? அப்ப என்ன ஆகும்? அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது 8, 9, 10, 11, 12, 8க்கு 5 லாபமா வேலை செய்யும். எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மனைவி அல்லது கணவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள உறவினர்கள், அதாவது உங்க மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், அண்ணன் தம்பி போன்ற உறவுகளா இருக்கலாம். இது போன்ற உறவுகளுக்குள்ள டெத் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவர் தூண்டி விடுவார். நீங்கள் போய் அதை கலக்கிறதுக்கு உண்டான சூழல் இந்த காலகட்டம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து தெல்ல தெளிவா நடந்துகிட்டே இருக்கும். இது அவங்களுக்கு மட்டும்தானே அப்படின்னு கேட்டா, ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் காலகட்டம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு சூழல் இருக்கும். சரி, அப்ப இதுக்கு நிவர்த்தி என்ன? பலன் சொல்லியாச்சப்பா, நீ சொல்ற ஓகே ரைட்டு. இதுக்கு நிவர்த்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து பிரபஞ்ச அமைப்புப்படி 9ஆம் அதிபதி, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். 9ஆம் இடங்கிறது தானம். நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். என்ன தானம் கொடுக்கணும்? அங்கதான் குரு பகவான் உங்க ராசியில வந்து உட்கார்ந்துறாருல. அப்ப என்ன சொல்ல போறாரு? எப்பா நான் 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ஆகி உன்னுடைய ராசியில வந்து அமர்ந்துட்டேனப்பா. எப்படி 9ஆம் தானம், 12ஆம் விரயம், நீ எதை கொடுக்க போற? எதை ஒண்ணு கொடு, நான் வாங்கிட்டு கடத்து கழிச்சு இந்த 13 மாசம் அடுத்த வீட்டுக்கு போகணும்ல, டக்குன்னு குடப்பான்னு சொல்லி அவர் சொல்லாம சொல்ற விஷயம்தான் அடியேன் உணர்ந்த விஷயம். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்த விஷயம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா செக் பண்ணி பாருங்க. ரிஷப ராசியில பிறந்த அன்பர்கள் இப்பொழுது கோச்சாரத்துல குரு பகவான் இருக்கிறார்ல, இந்த அமைப்புக்கு அவங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்கே போய் ஒரு முடிக்காணிக்கை கொடுத்திருந்தால், யார் கொடுக்கணும்? பெண்ணாக இருந்தால் உங்களுடைய மனைவி கணவர் வழியில் உள்ள குலதெய்வம் கோவில்ல போய் நீங்கள் வந்து ஒரு பூமுடி கொடுத்திருந்தால் இந்த சம்பவம் அரங்கேறாது. சரி, ஆணாக இருந்தால் சரிங்களா, உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல போய் நீங்கள் முடிக்காணிக்கை கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. ஏன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா, 9ஆம் இடம் இறைவன் சன்னிதானம். இறைவன் சன்னிதானத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து ரிஷப ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாகி வந்துடுறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? இறந்தவங்களுக்கு நீ முடிக்காணிக்க கொடுக்கிறியா அல்லது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய இறைவன் எனக்கு கொடுக்கிறியா அப்படிங்கிறதா இப்ப கேள்வி. அப்ப பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவர் வழியில் உள்ள குலதெய்வம் கோவில்ல போய் நீங்கள் வந்து பூமுடி கொடுக்கிறது மிகப்பெரிய யோகம். அப்போ ஆண்களா இருந்தால் முடி காணிக்க கொடுப்பது யோகம். சரி, அப்படி கொடுக்கல, நீங்களே உங்கள் குடும்பத்தில் உள்ள சொந்த பந்தங்களுக்கு யாருக்கா உறவினர்களுக்கு டெத் சம்பந்தப்பட்ட விஷயமாக முடி காணிக்கை கொடுக்கறதுக்குண்டான சூழலை அவர் உருவாக்கி இருப்பார். நீங்க வீடியோ பார்க்குறவங்க உண்மையா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, தப்பா இருந்தாலும் சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். ஏன்னா நான் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் திருவருளா நான் உணர்ந்த விஷயங்கள் எல்லாமே. இது ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இப்போ தற்சமயம் 10 மாதமாக நடந்துட்டு இருக்கிற அமைப்பு. சரி, கோச்சாரத்துல ஜென்ம ராசியில வரும்போது எல்லாருக்கும் இதுதான் பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் அல்ல. நல்லா செக் பண்ணி பாருங்க. 8ஆம் அதிபதியாகி 10ஆம் அதிபதியாகி, அதாவது 8ஆம் இடங்கிறது இறந்த அமைப்பு, ஆயுள் சம்பந்தப்பட்டது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்மம் சம்பந்தப்பட்டது. இந்த ஸ்தானத்துக்கு குரு பகவான் அதிபதியாகி லக்கணத்துல ராசியில வந்து அவர் அமரும் பொழுது இந்த விஷயத்தை தெளிவா செய்வார். நல்லா செக் பண்ணி பாருங்க. அடுத்து 3 மாதம் கழித்து குரு பகவான் வந்து மிதுன ராசியில வந்து அவர் வந்து உட்கார போறாரு. மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா 7க்கும் 10 கூடைய அதிபதி, 7க்கும் 10 கூடைய அதிபதி உங்களுடைய ராசியிலே வந்து அமர்றார். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான அமைப்பு. 10ஆம் இடம் கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த 2 ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு தான் ஜென்ம குருவாக கோச்சாரத்துல வந்து உங்க வீட்டுல உங்க ராசியில உட்கார்றாரு. ஆனால் பிரபஞ்ச அமைப்புப்படி அவரே 9ஆம் அதிபதி, அவரே 12ஆம் அதிபதி. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த மிதுனம் ராசியில பிறந்த அன்பர்களுக்கு இனி வரும் இந்த குரு பயிற்சிக்கு நீங்க செய்ய பரிகாரத்தை தெளிவா சொல்லிடுறேன். 10ஆம் அதிபதியாகி குரு பகவான் வந்து உங்க ராசியிலே உட்கார்ந்துடுறாருல, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் கோவில்ல குரு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால போய், அல்ல குரு பயிற்சி ஆன உடனே 10 நாள்ல போய் உங்க குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் கோயில்ல போய் பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்துட்டு வாங்க, ஆண்களாக இருந்தால் ஒரு முடி காணிக்க கொடுத்துட்டு வாங்க, முட்டை போட்டு வாங்க. அது குல தெய்வமா அது இஷ்ட தெய்வமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்துல அந்த குரு பகவான் என்ன அமைப்புல இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போலதான் இந்த கோச்சாரத்துல இருக்கிற கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணும். பொதுவாகவே 7 10 சம்பந்தப்பட்டாச்சு. 10ஆம் இடம் கர்மம், மொட்டை போடுறது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர், அதாவது மனைவி அல்லது கணவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள அமைப்புன்னு வந்தாச்சு. சரிங்களா? இந்த முடிக்காணிக்கு நீங்க கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா 13 மாதம் அப்படிங்கிறது, ஏன்னா குரு பகவான் வந்தவர்களே உங்கள் கடனை உங்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி விட்டார். நீங்க கொடுக்கக்கூடிய விரயத்தை பண்ணிட்டீங்க. 9ஆம் இடங்கிறது தானம், ஒரு தானத்தை கொடுத்துட்டீங்க. 10ஆம் இடம் கர்மம், ஒரு 12ஆம் இடங்கிறது வந்து இறந்தவங்களுக்கு உண்டான அமைப்பு. இறந்தவனுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு முடிக்காணிக்கு கொடுப்போம்ல, அது மாதிரி நம்ம கொடுத்தாச்சு. பிரபஞ்ச கணக்குப்படி இந்த கணக்கு தீர்ந்தது. குரு பகவான் அடுத்து தொழில் நஷ்டங்கள், சரிங்களா, மன வாழ்க்கை பிரச்சனை, இது போன்ற சூழலை உருவாக்க மாட்டார். அப்ப ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. அவர் 5ஆம் அதிபதியாக இருந்து உங்கள் ராசியில் அமர்ந்தால் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும், அவர் 7ஆம் அதிபதியாகி இருந்து, ஏன்னா 7ஆம் இடம் பாதகாதிபதி, 7ஆம் அதிபதியாகி இருந்து உங்கள் ராசியிலே வந்து அவர் அமர்ந்தால் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குலதெய்வம் கோவிலில் போய் பூமுடி கொடுத்துக்கிடுங்க. அடுத்து வந்து அவர் 9ஆம் அதிபதியாகி அவர் வந்து ராசியிலே வந்து அமர்ந்தால் இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து ஒரு முடி காணிக்க கொடுங்க. 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டு வந்தால் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் பூமுடி கொடுப்பது, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுப்பது, ஆண்களாக இருந்தால் முடி காணிக்க கொடுப்பது மிகப்பெரிய அந்த 13 மாசத்துக்கு வந்து உங்களுக்கு நிவர்த்தி. இதுதான் நிவர்த்தி. அடியேன் உணர்ந்துகிட்ட விஷயம். இதுல வந்து அவர் 6, 8 சம்பந்தப்பட்டு வர்றாருன்னு வைங்களா. 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து ஒரு முடிக்காணிக்கை கொடுத்துட்டு அங்கே ஆயுதங்களை வாங்கி வைக்க வேண்டும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6, 7, 8, 8ஆம் இடம் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் வழிபாடு செய்யறது ஒரு வகை. அதே சமயத்துல இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் ஒரு ஆயுதங்கள் வாங்கி வச்சு முடிகாணி கொடுப்பது, இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போய் நீங்க வந்து அன்னதானம் கொடுப்பது, தானம் கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள் செய்யும் போதுதான் வாழ்க்கை மாறும். அந்த 13 மாச காலகட்டம் அப்படிங்கிறது நெருக்கடி இல்லாமல் இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ கோச்சாரத்துல வந்து ஜென்ம ராசியில குரு பகவான் வரும் காலகட்டம் நம்மளுக்கு வந்து நெருக்கடி வருதா? கண்டிப்பாக வரும். ஏன்னா ஜென்மத்துல குரு பகவான் வரும் பொழுது உங்களுடைய, ஏன்னா அவர் 13 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் உங்க ராசியில வந்து அமர்றாரு. 12 வருஷத்துக்குள்ள ஒரு 12 வருஷம் விட்டுருவாரு, ரெண்டாவது 12 வருஷம் விட்டுருவாரு, மூணாவது 12 வருஷம் விட்டுருவாரு. காலங்கள் போக போக என்னப்பா கடன் நீ திருப்பி கொடுக்க மாட்டேங்கிற, பிற பட்சத்தில் இவ்வளவு கடன் இருக்குது, வாங்கின கடன் கொடுக்க மாட்டியா, சரி வா இதை வந்து செஞ்சுட்டு போ அப்படிங்கிறக்காக தான் குரு பகவான் மாறி மாறி உங்க ராசியிலே வந்து ஒவ்வொரு ஸ்தானத்திலே அமர்றது. அப்போ ஜென்ம ராசியில வந்து அமரும் காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் தன்னுடைய இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி அவருடைய கடனை நீங்கள் கரெக்டா நீங்க செலுத்திட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி குரு பகவான் எந்த ராசியில இருக்கிறார், என்ன ராசிக்கு அதிபதியா வர்றார், அவர் ஆண் ராசியா பெண் ராசியா, ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, இஷ்ட தெய்வமா குல தெய்வமா, எந்த தெய்வத்துக்கு முடிகாணிக்க கொடுக்க வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கரெக்டா செஞ்சீங்கன்னா அந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது தொல்லை கொடுக்காது. ஆனால் இப்போ கோச்சாரத்துல நான் சொல்றதை வந்து உங்களுக்கு மனம் மறுக்குது அப்படின்னாச்சுன்னா ரிஷப ராசியில பக்கத்துல இருக்கிறவங்க இருந்தாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு பார்த்துட்டு நான் சொன்ன பலன் நடக்குதான்னு கேட்டு பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணுங்க, தெல்ல தெளிவாக இருக்கும். நான் சொல்ற பலன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் அப்படிங்கிறதுனால என்னுடைய வாயில வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா என் தாய் முத்தாரம்மன் இருந்து அருள்வாக்கா சொல்றதுனால அந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் வந்து எப்பவுமே பொய் போகாது, சரிங்களா? பொய்யாகாது. உண்மை அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே இந்த அமைப்புல இருக்காது. ஏன்னா நான் பேசணும்னு உட்கார்ந்தது ரெண்டே கான்செப்ட். ஆனா பாருங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறேன். எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். செஞ்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். இல்ல செய்யறதுக்கு முன்னால பக்கத்துல இப்போ கோட்சாரத்துல இருக்கிற அமைப்புல இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சு பார்த்துட்டு நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்போ மிதுன ராசியில குரு பகவான் வரும் அன்பர்களுக்கு இப்பொழுதுக்கு அவர் அங்கதான் வரப்போறாரு. இந்த காலகட்டம், இந்த 13 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 7க்கும், நல்லா கேட்டுங்க, மிதுன ராசிக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து 7க்கும் 10க்கும் அதிபதி, பாதகாதிபதி, கர்மாதிபதி. அப்போ இந்த 7 பாதகம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுத்து புடுங்கிறது, 10ங்கிறது கர்மம், தொழில் நஷ்டம் பண்ண. கர்மம்னா என்ன? தொழில் ஸ்தானம், தொழில் நஷ்டப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, இப்படி போயிட்டு இருக்குன்னு வைங்களாம். அப்போ நீங்க வந்து போய் உங்களுடைய கோயிலில் போய் ஒரு முடி காணிக்கை கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த கர்மம், அந்த தடை அது அதோடு நின்று போகும். யோகம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.